வேண்டாம். அருணன் சார், இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனையாக மட்டும் மோடி தேர்ந்தெடுக்கப்படுவதை பார்த்து விட முடியுமா?
அதாவது கணேசன் ஐயா என்ன சொன்னாங்கன்னா, மோடி தான் பிரதமர் என்று மக்கள் ஏற்கனவே முடிவு செய்து விட்டார்கள் என்பது போல அவர் ரொம்ப பெருமிதமா சொன்னார்.
நம்பிக்கையா?
அப்படியெல்லாம் இன்னும் மக்கள் முடிவு செய்யல, மக்கள் ஒன்றும் முடிவு செய்யல. அது தேர்தல் வரட்டும், தேர்தல் முடிவை வைத்து சொல்லணும். உண்மையிலே இப்ப என்ன நடந்திருக்கு என்றால், மோடியை பிரதம வேட்பாளர் என்று RSS முடிவு செய்திருக்கிறது. அந்த முடிவை RSS பாஜக என்கிற கட்சி மீது திணிக்கிறது. ஆகவேதான் அந்த கட்சிக்குள்ளே இவ்வளவு குழப்பம், கோபதாபம் ஏற்படுகிறது. பொதுவா ஒரு அரசியல் கட்சி என்ன செய்யும்னா, அதுக்குள்ள சில பிரிவுகள் இருக்கும், சில அமைப்புகள் இருக்கும். அந்த பிரிவுகள் அமைப்புகளை எல்லாம் அந்த அரசியல் கட்சி கட்டுப்படுத்தும். ஆனா பாஜகவில் என்ன வினோதம்னா, பாஜக என்கிற அரசியல் கட்சியை RSS என்கிற ஒரு புற அமைப்பு கட்டுப்படுத்துகிறது. எந்த அளவுக்கு கட்டுப்படுத்துகிறது என்றால், இந்த கட்சியினுடைய பிரதம வேட்பாளர் யாராக இருக்க வேண்டும் என்று ஆணையிடுகிற அளவுக்கு கட்டுப்படுத்துகிறது. அதனாலதான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்பு நடந்த கூட்டம், ஏன் இவங்க எல்லாம் போய் RSS தலைவர்களை உட்கார்ந்து பேசி இந்த முடிவை எடுத்தாங்க? ஆகவே இது ஒரு ஆபத்தான போக்கு என்பது முதல் விஷயம். இன்னொரு விஷயம், அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ஒரே மதம் என்றெல்லாம் சொல்லல அப்படின்னு சொன்னாரு. ஆனா RSS உடைய முழக்கமே இந்து, இந்தி, இந்துஸ்தான் என்பதுதான். அவருடைய தீர்மானங்கள்லாம் அப்படித்தான் இருக்குது. இப்ப இந்து என்பதற்கு ஒரு திருகல் வியாக்கியானத்தை கொடுத்து தப்பித்துக் கொள்ள பார்க்கிறார்கள். ஆனால் அடிப்படையில் அவங்களுடைய கோட்பாடு என்பது hindutva தான். இந்துக்கள் தான் இங்கே பிரதானமான குடிமக்கள், முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள் இரண்டாம் தர குடிமக்கள் என்பதுதான் RSS உடைய கோட்பாடு. அதே போல இன்னொரு விஷயத்தை அவர் சொன்னாரு, மக்கள் ஏன் மோடியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் குஜராத் மாடல் அந்த மாதிரி அந்த வளர்ச்சினாரு. ஆனா அங்க என்ன வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்பதற்கு ஐபிஎஸ் அதிகாரி சிறையில் இருக்கிறாரே அந்த வன்சாரா, அவருடைய ராஜினாமா கடிதம் ஒன்று போதும். அதுல ரொம்ப தெளிவா சொல்றாரு, போலி என்கவுண்டர் செய்வது என்பது மோடி அரசினுடைய திட்டவட்டமான கொள்கை. அந்த கொள்கையைத்தான் நாங்கள் நடைமுறைப்படுத்தினோம். அதற்காக நாங்கள் ஒரு ஐந்தாறு ஐபிஎஸ் அதிகாரிகள் இன்றைக்கு சிறையில் இருக்கிறோம் என்றால் இந்த மோடி அரசே இருக்க வேண்டிய இடம் சிறைதான் என்று அந்த அதிகாரி சொல்லி இருக்கிறார். இதைத்தான் வளர்ச்சி என்கிறார்களா? அதனாலதான் எங்களை போன்ற இடதுசாரிகள் பதட்டம் அடைகிறோம். இப்படியாப்பட்ட மோடியை சிறிதும் சஞ்சலமின்றி RSS பாஜக மீது திணிக்கிறது. அதனாலதான் நான் எடுத்த உடனே கேட்டேன், ஏன் அத்வானி இப்படி சொல்றாரு?
மோடி வந்து பிரதம வேட்பாளர் என்றால் பாஜகவுக்கு பேரழிவு என்று. காரணம் நான் என்ன நினைக்கிறேன் என்றால், இந்த வன்சாரா போன்ற விவகாரங்கள் எல்லாம் இன்றைக்கு மக்களுடைய நெஞ்சிலே இருக்கின்ற காரணத்தினால் மோடியை பிரதம வேட்பாளர் என்று மக்களவையை சந்தித்தால் பாஜக படுதோல்வி அடையும். அதைத்தான் பேரழிவு என்று அத்வானி சொல்லுகிறார் என்பது என்னுடைய கணிப்பு மதிப்பீடு.
நம்மை பொறுத்தவரை எல்லோருக்கும் கனவு காணுகின்ற உரிமை இருக்கிறது. இந்த நாட்டிலே இருக்கின்ற ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும், ஏன் தேர்தலில் நிற்க தகுதி பெற்ற ஒவ்வொருவருக்குமே இந்த நாட்டினுடைய பிரதமராகலாம் அல்லது ஆக வேண்டும் என்ற ஆசை இருப்பதோ அல்லது அதை போன்ற ஒரு கனவு இருப்பதோ தவறு என்று யாரும் சொல்ல முடியாது. அதை போல பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களுக்கு அத்வானியை பிரதமர் வேட்பாளர் என்று அல்லது அவரை பிரதமராக்க வேண்டும் என்று கனவு காண்பதிலே எங்களுக்கு அதிலே மாற்று கருத்தில்லை, நாங்கள் அதில் குறுக்கிடப் போவதில்லை. ஆனால் இந்த தேசத்தினுடைய பிரதமர் நூத்தி முப்பது கோடி மக்கள், ஏறக்குறைய முப்பதுக்கு மேற்பட்ட மாநிலங்கள், பல்வேறு மதங்கள், பல்வேறு ஜாதிகள், பல்வேறு மொழிகள், பல்வேறு கலாச்சாரங்கள், இப்படிப்பட்ட பல்வேறு மாறுபட்ட கலாச்சார தொகுப்புடைய ஒரு நாட்டிற்கு யார் பிரதமர் என்பதை ஒரு கட்சி, அதுவும் ஒரே ஒரு தத்துவத்தை, ஒரே நாடு ஒரே மதம் ஒரே மொழி என்று பேசுகின்ற ஒரு கட்சி முடிவெடுத்து விட முடியுமா? அப்படி அவர்கள் பேசுவதை அந்த நாட்டு மக்கள் நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொள்ளப் போகிறார்களா என்பதற்கெல்லாம் தேர்தல் தான் பதில் சொல்லும். ஏன் அவர்கள் வந்து ஏற்கனவே நரேந்திர மோடி நரேந்திர மோடியை அவர்கள் முன்னிறுத்த வேண்டிய அவசியம் என்ன? அத்வானி அவர்கள் ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரர், ஏற்கனவே ஒரு முறை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர், இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை எல்லாம் உருவாக்கிய தலைவர்களுக்குள் தலைவர். அவரையெல்லாம் விட்டுவிட்டு இப்படி வந்து மோடியை தேர்ந்தெடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏன் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் வந்து ஒரு டிவிசிவ் லீடர், அவர் வந்து ஒரு போலரைசேஷன் ஃபிகர். இதைத்தான் ஆங்கிலத்திலே சொல்லுகிறார்கள். இன்று இந்த நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்தமான கருத்தை பெரும்பான்மை வாதத்தின் அடிப்படை கூடிய அடிப்படையிலே ஒரு வாக்கு வங்கியாக திரட்டக்கூடிய ஒரு அடையாள சின்னம் மோடி அவர்கள். பெரும்பான்மை வாதத்தினுடைய அடையாள சின்னம் is a symbol of majoritarianism, not democracy. ஆகவேதான் இன்று அவர்களுக்கு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி நண்பர்கள் நினைத்தாலும் விரும்பாலும் விரும்பாவிட்டாலும் மோடி இல்லாமல் அவர்கள் தேர்தலுக்கு போக முடியாது. ஏனென்று சொன்னால் மோடியை தேர்தலிலே நிறுத்தினாலும் அவர்களுக்கு தோல்விதான், மோடியை தேர்தலிலே நிறுத்தவில்லை என்று சொன்னாலும் அவர்களுக்கு தோல்விதான். அதை போன்ற ஒரு கேட்ச் டுவெண்ட்டி டூ சிச்சுவேஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அதை போல புலி வாலை பிடித்ததை போல அவர்களுடைய நிலைமை இன்று இருக்கிறது. போக போக இந்த நாடகம் விரியும்.
இல்ல பீட்டர் பீட்டர் அல்போன்ஸ் சார், பீட்டர் அல்போன்ஸ் சார், ஒண்ணு இல்லை, இப்போ இதற்கு முன்பாக மோடியை பாஜக முன்னிறுத்துவதற்கு முன்பாகவே கூட குஜராத் தேர்தலினுடைய வெற்றிக்கு பிறகு congress கட்சி தலைவர்கள் எல்லாம் பாஜக வைக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்கிற போது மோடியை முன்னிறுத்தி பதில் சொல்வதும் மோடியை விமர்சிப்பதுமாக மோடியை பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் வேட்பாளராக ஏதோ ஒரு வகையில் காங்கிரஸே அறிவித்துக் கொண்டிருப்பது மாதிரியான ஒரு தோற்றம் தானே இருந்தது.
திரைமறைவுக்கு பின்னால்
பாஜகவை மற்ற எந்த தலைவர்களுக்கும் பதில் சொல்லாமல் எந்த முக்கியத்துவம் கொடுக்காமல் congress ஏன் மோடியை முன்னிறுத்துகிறது?
இல்லை, அதாவது பாரதிய ஜனதா கட்சி எடுத்ததற்கெல்லாம் இந்த குஜராத் மாடல், இந்த குஜராத் மாடல் என்று அவர்கள் எடுத்ததற்கெல்லாம் மோடியை விளம்பரப்படுத்துகின்ற, ஏன்னு நான் சொல்றேன் கேளுங்க, இன்னைக்கு இல்ல, அன்னைக்கு உத்தரகாண்ட்ல வெள்ளம் வந்த போது கூட பாஜக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூன்று முதலமைச்சர்களும் அங்கே போனார்கள். ஆனால் அவர்களையெல்லாம் பாஜக முன்னிறுத்தவில்லை. அவர்கள் முன்னிறுத்துவது முதலில் இருந்தே இது ஒரு திட்டமிட்டு நீண்ட நாட்களாக இது வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற குழுவிலோ செயற்குழுவிலோ முடிவு செய்யப்படவில்லை. இது வந்து RSS சிந்தனை தொட்டியிலே திங்க் டேங்க் அதிலே நீண்ட நாட்களாக திட்டமிடப்பட்டு ஒரு தலைமை வந்து கருவிலே உருவாகி அது உலாவ வர அனுமதிக்கப்பட்டு இன்று வந்து ஒரு பிரம்மாண்டமான பூதமாக சித்தரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பிளான், இந்த ஸ்ட்ராட்டஜி இருக்கிறதே, இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஆரம்பித்து ஏறக்குறைய மூன்று வருடங்கள் ஆகிவிட்டன. ஆகவேதான் அதை நாங்கள் சொல்லுகிறோம். இன்று ஏன் இன்று RSS அவசரப்படுகிறது? இன்று ஏன் RSS வந்து இன்று ஏன் அத்வானியை நிர்பந்திக்கிறது? ஏன் இன்று சுஷ்மா சுவராஜை கூப்பிட்டு நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறது? ஏன் வந்து ராஜ்நாத் சிங்கை மூன்று நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் உடனே அறிவித்துதான் தீர வேண்டும், அதுதான் ஸ்ட்ராட்டஜி, அதுதான் வெற்றிக்கு வழி என்று RSS சொல்வதனுடைய காரணம் என்று சொன்னோம் என்றால், the whole script is written and directed by R S S. ஆகவேதான்
கொண்டிருக்கிறார். நாங்கள் தெளிவாக சொல்கின்றோம், ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே பண்பாடு. இதுதான் கட்சி ஆரம்பித்த நாடு என்று நாங்கள் சொல்லக்கூடிய.
இன்று வந்து it is not a personal company or owned property. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, இந்திய நாட்டினுடைய ஆட்சியையும் அதிகாரத்தையும் கைப்பற்ற நினைக்கின்ற ஒரு கட்சியினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, அங்கே முடிவுகள் எப்படி எடுக்கப்படுகின்றன, அங்கே இருக்கின்றவர்கள் தான் அந்த முடிவுகளை எடுக்கிறார்களா, அல்லது இவர்களை முகமுடிகளாக வைத்துக் கொண்டு யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லாத ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, இன்னொரு மறைமுகமான அதிகார மையம் இருந்து இவர்களை இயக்குகிறதா? இதுதான் இங்கே வந்திருக்கிற கேள்விக்குறி. இன்னைக்கு congress கட்சினா congress கட்சியினுடைய ஒர்க்கிங் கமிட்டி செயற்குழு கூடி அல்லது பார்லிமெண்டரி போர்டு கூடி முடிவெடுக்கும். ஆனா பாஜகவில் அப்படி அல்ல, RSS கூப்பிடுகிறது. தே சமன்ட், அவர்கள் தே வந்து சத்வானியை சமன் செய்து அழைக்கிறார்கள், ராஜ்நாத் சிங்கை சமன் செய்து அழைக்கிறார்கள், சுஷ்மா சுவராஜை சமன் செய்து அழைக்கிறார்கள். இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரம் உங்கள் இதற்குள் நீங்கள் முடிவை அறிவிக்காவிட்டால் என்று அவர்களுக்கு வந்து அவர்களுக்கு வந்து அவர்கள் எந்த கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டி, ஒரு அரசியல் கட்சியினுடைய முடிவுகளை அவர்கள் எப்படி எடுக்க முடியும்? இதை